Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி கிளம்பி மேலே வந்தாச்சு. வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹார்வெஸ்ட், குட்டி ஹார்வெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கலாம், பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப குட்டியான ஹார்வெஸ்ட் தான், சரிங்களா? வெண்டை வாங்கடி சொல்லும், தரையோட தரையாவே காய்க்கிறீங்களே நீங்கள் மட்டும், ஏன்னு தெரியலையே. மற்றதெல்லாம் ரெண்டு சின்னதாக இருக்குது. ஸோ இது ரெண்டு பறிச்சிருக்கேன், ரெண்டே ரெண்டு பறிச்சிருக்கேன். அப்புறம் இவங்களை பறிச்சுக்கலாம், மூணு பறிச்சிருக்கேன் போதும். மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக கிடக்காங்க. இங்கே இருங்க, நிறையவே குட்டியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வேண்டாம். ஸோ ரெண்டே ரெண்டு பத்து மூணு மூணு வெண்டைக்காய் பறிச்சுக்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் கோவக்காய் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம பறிக்கலாம். என்னங்கடா கோவக்காயே காணோம் கிடந்ததை. இருக்கு, ரெண்டு மூணு கிடக்குது. உள்ளே வந்தா வெளியே விட மாட்டேங்கிறீங்கடா. கோவக்காய் எப்ப பாரு இந்த கோவக்காய் செடியில நின்றுட்டு என்னை பயமுறுத்துறதே உனக்கு வேலையா. எங்க எம்மா வாழை பிடிச்சிருப்பேன். உங்க தொல்லை பெரும் தொல்லையா இருக்குங்கடா. ரெண்டு எங்கேயாவது நிக்கிறீங்களா? அடர்த்தியா இருந்தாவே அதுக்குள்ள உட்காந்துருப்பீங்க. நான் தெரியாம வாழை பிடிச்சிப்பேன் போல. ரெண்டு தான் கிடக்கு. சரி, கீழே விழுந்துருச்சா என்னன்னு தெரியல, கொஞ்சம் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. சரி, அப்படியே கத்திரிக்காய் பறிப்போம். இங்கே பாருங்க, காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் இது முள்ளு கத்திரிக்காவா, கொஞ்சம் ரெண்டு கைட்டு பறிக்கணுங்க, இல்லாட்டி இங்கே பாருங்க தெரியுதா? இந்த இதெல்லாம் தான் பறிக்க போகிறேன். ஆனால் நான் வந்து இங்கே பாருங்க, இந்த வர கிடக்கா எல்லாம் பறிச்சுட்டு மொத்தமாக காமிக்கிறேன். முள்ளு கத்திரிக்காய் கையை பதம் பார்த்துருவாங்க. கேமரா வச்சுட்டே பறிச்சோம்னா டேஞ்சர் ஆகிடுங்க. ஸோ நான் பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு ஒம்பது கத்திரிக்காய் பறிச்சாச்சு. அடுத்து என்ன பறிக்க போகிறோம் வாங்க பார்க்கலாம். அடுத்து நம்ம நாளைக்கு வந்து என்ன கத்திரிக்காய், அதாவது கத்திரிக்காவும் வேணாம் வெண்டைக்காவும் போட்டு ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பொடுதலைங்க. பொடுதலையை பறிச்சி உங்களுக்கு ஒரு வீடியோ கூட போடுவேன் நாளைக்கு. துவையல் அரைக்க போகிறேன். போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு நான் துவையல் அரைக்கும் போதெல்லாம் வீடியோ போடவே முடியறதில்ல. நாளைக்கு கொஞ்சம் போட்டுடலாம். பொடுதலைக்கீரை துவையல். இதை ஃபுல்லாக நான் வேரோட தான் பிடுங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணி ஊரெல்லாம் வளர்ந்து கிடக்குறாங்க. எல்லா தொட்டிலையும் வளர்ந்துருக்காங்கங்க. போதும் நமக்கு.
எல்லா தொட்டிலையும் வளர்ந்தா அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் ரொம்ப போயிடும். உங்களுக்குன்னு ஒரு தொட்டி கொடுத்துருக்கேன், அதில் சரியாக வளர மாட்டேங்கிற. நீ எல்லா தொட்டிலையும் வளர்ந்துருக்க. ஒரு தொட்டி இன்னைக்கு காலி பண்ணியிருக்கேன். நிறைய தொட்டி இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேரோட பிடுங்குறேன், ஆனால் கூட திருப்பியும் அதே தொட்டிலேருந்து எப்படி தான் வருவாங்களோ தெரியாது. இன்னும் நிறைய தொட்டியில் இருக்காங்க. போதும், இலைகளை எடுத்தால் ரெண்டு பேருக்கு போதுமானது. ஸோ இன்றைய அறுவடை பொடுதலைக்கீரை, வெண்டையில் ரெண்டு ரகம், கத்தரி வந்து முழு கத்தரி, அதுக்கப்புறம் கோவக்காய், இவ்வளவும் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாளைய பொழுது நம்ம சமையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு காரக்குழம்பு வைக்க வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பொடுதலையில் ஒரு துவையல் அரைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம நேற்று பறித்த கோவக்காய் இருக்குது. ஸோ அதோட இதையும் சேர்த்து போட்டு ஒரு ஊறுகாய் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ஸோ நாளைக்கு உங்களுக்கு பொடுதலை கீரையை எப்படி துவையல் அரைக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோவும், அதுக்கப்புறம் கோவக்காயில் எப்படி ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக பார்த்து நீங்களும் பயன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, see you, happy gardening.